நேயர்கள் அனைவருக்கும் செவியின்ப சங்கீதாவின் அன்பான வணக்கம். சிவகாமி சபதத்தின் பாகம் 3இன் 38ஆம் அத்தியாயம் வாதாபி மார்க்கம். போன அத்தியாயத்துல என்ன பார்த்தோம்? சத்ருக்னன் ஒரு வழியா சிவகாமி தன்னோட தப்பி வரல, அதுக்கு ஒத்துக்க மாட்டேன்ட்டாங்கிற உண்மையை சொல்றான். அப்புறம் புலிகேசிகிட்ட போய் சிவகாமி கெஞ்சி மத்த பொண்ணுங்களை எல்லாம் விடுதலை பண்ணி விட்டுட்டாங்கிற அந்த ஒரு உண்மையும் சொல்லும் போது மாமல்லர் மனசுல அப்படியே ஒரு கோபம் வருது. அதே சமயத்துல சிவகாமியை நினைச்சு ஐயோ இவ்வளவு பெரிய நல்ல காரியம் பண்ணிருக்காளேன்னு அவளை பாராட்டுறதானும் புரியல. இத்தனைக்கு நடுவுல அவர் வந்து தன்னை காப்பாத்தி மீட்டுக்கிட்டு போவாருன்னு சிவகாமி அம்மா வாதாபி நோக்கி போய் காத்துக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற உண்மையை சத்ருக்னன் சொல்லும் போது அப்படியே மாமல்லரோட மனசுல வந்து கொஞ்சோண்டு ஒரு எங்கேயோ ஒரு பாலைவனத்துல ஒரு சோலைவனம் மாதிரி இருக்கிற மாதிரி அவருக்கு ஒரு சின்ன நப்பாசை வருது இல்லையா? இப்போ என்ன நடக்குதுன்னு பாப்போமா? புலிகேசியோட படை வந்து வாதாபியை நோக்கி போயிட்டே இருக்குது. வாதாபியில இருந்து கிளம்புனப்போ அந்த படை எவ்வளவு பெருசா இருந்ததோ அதுல பாதி தான் இப்போ இருக்குது. ஆனா கூட இன்னமும் அது பெரும் படை தான் அப்படின்னு சொல்ற அளவுக்கு தான் அதுல இருக்கிற காலாட்படையா இருக்கட்டும் குதிரை படையா இருக்கட்டும் அதோட எண்ணிக்கையெல்லாம் அதிகமா தான் இருக்குது. ஏறக்குறைய 3 லட்சம் யுத்த வீரர்கள் அந்த படையில இருக்கிறாங்க. 7000 போர் யானைகள் இருக்குது. போகிற இடத்துல எல்லாம் சுடுகாடாவும் பாலைவனமாவும் செஞ்சுக்கிட்டு அந்த படை போகுது. கிராமங்களும் பட்டணங்களும் கொள்ளையடிக்கப்படுது. வீடு வாசல்களையும் உடைமைகளையும் காப்பாற்றி கொள்ள முயற்சி பண்ண மக்கள் எல்லாம் ஈவு இரக்கமே இல்லாம கொல்லப்படுறாங்க. இல்லைன்னா அவங்களோட கை காலை வெட்டி அங்கஹீனம் செய்யப்படுறாங்க. வீடுகளும் குடிசைகளும் வைக்கோல் போர்களும் கொளுத்தி விடப்படுது. ஏரி கரைகள்லாம் வெட்டி விடப்படுது. ஒரு பக்கம் பசியினாலையும் இன்னொரு பக்கம் பழி வாங்குற வெறியினாலையும் சளுக்க வீரர்கள் இந்த மாதிரி பயங்கரமான அட்டூழியங்களை செஞ்சுக்கிட்டே போறாங்க. இவங்க செய்யறது போதாதுன்னு யானைகளையும் அவங்க அந்த நாச வேலையில ஏவி விடுறாங்க. பசியும் வெறியும் கொண்ட அந்த போர் யானைகள் என்ன பண்ணுது, போற வழியெல்லாம் இருக்கிற பசுஞ்சோலையெல்லாம் அழிச்சு துவம்சம் பண்ணுது. பயிர் செஞ்ச வயலெல்லாம் துவைச்சு எடுக்குது. வீட்டு கூரையை பிடுங்கி வீசி எறியுது. வைக்கோல் போர்களை எடறி காலால் இப்படி உதச்சு உதச்சு சரிச்சு விடுதுங்க. இதனாலெல்லாம் சளுக்கர் படை திரும்பி போன பாதையெல்லாம் ரொம்ப சுலபமா தெரிஞ்சு கொள்ற மாதிரி இருக்கு. ஆகா, இப்படிதான் சளுக்கர் படை போயிருக்கும் போல இருக்குன்னு. அந்த பாதை வந்து ஒரு பெரிய பயங்கரமான சூற காத்து போன வழி மாதிரி தெரியுது. அந்த பாதையில அப்புறம் ரொம்ப காலத்துக்கு அழுகுரலும் புலம்பல் ஒலியும் கேட்டுக்கிட்டே இருந்துதான். பருந்துகளும் கழுகுகளும் வட்டமிட்டுக்கிட்டே இருந்துதான். நரிகள் பட்ட பகல ஊளையிட ஆரம்பிச்சுதான். வாதாபியை நோக்கி போன சலுக்கர் படையோட சிவகாமியும் போயிட்டு இருந்தா. அவளை பல்லக்குல வச்சு தூக்கிட்டு போனாங்க. ஆனா பல்லக்கு சுமக்கிறவங்க தன்னை தூக்கிட்டு போறதாவே சிவகாமிக்கு தோணல. தடுக்க முடியாத ஏதோ ஒரு விதி தன்னை எங்கேயோ அழைச்சிட்டு போயிருக்கிறதாவே அவளுக்கு தோணுது. சளுக்கர்களால சிறைப்பிடிக்கப்பட்ட உடனே அவ மனசுல தோணி இருந்த பீதியும் தன்னோட கதி என்ன ஆக போகுதோங்கிற கவலையும் இப்ப அவளுக்கு இல்ல. அந்த மாதிரியான ஒரு நிலைமையில ஒரு அபலை பெண்ணுகிட்ட கொஞ்சமும் எதிர்பார்க்க முடியாத ஒரு மனோதைரியம் வர்ற மாதிரி அவளுக்கும் ஏற்பட்டு போச்சு. மனோதைரியம் மட்டும் இல்ல, தன்னுடைய சக்தியை குறிச்சு ஒரு பெருமித உணர்ச்சி அவளுக்கு உண்டாயிடுச்சு. சிறைப்பிடிக்கப்பட்ட பெண்களை எல்லாம் விடுதலை செய்ய சொல்லி புலிகேசிக்கிட்ட தான் ஒரு விண்ணப்பம் செஞ்சு அதுல வெற்றி அடைஞ்சிட்டோமே அப்படிங்கிற அந்த பெருமித உணர்ச்சி சிவகாமிக்கு உண்டாச்சு. இதோ ஒரு சக்கரவர்த்தி, பல்லவ சாம்ராஜ்யத்தை காட்டிலும் எவ்வளோ பெரிய சாம்ராஜ்யத்தின் சக்கரவர்த்தி, அபல பெண்ணு தன்னோட வேண்டுகோளுக்கு உடனே இணங்கிட்டாரே. இது மட்டும் இல்ல, இன்னும் தான் என்ன சொன்னாலும் அதப்படி அவர் செய்ய ஆயத்தமா இருக்கிறாரு அப்படிங்கிறது அவரோட முகபாவத்துல சிவகாமி தெரிஞ்சுக்கிறா. அதே சமயத்துல சிவகாமி இன்னொரு ரகசியத்தையும் புரிஞ்சிட்டு இருக்கிறா. இல்லைன்னா தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிறதா நினைச்சுக்கிட்டு இருக்கிறா. அது என்ன? அன்னைக்கு காஞ்சியில கூடியிருந்த சபையில புலிகேசியோட முகத்தை உத்து பார்த்தப்போ ஏதோ ஒரு விளங்காத மர்மம் அதுல இருக்கிறதா அவளுக்கு தோணுச்சுல்ல. அது என்னங்கிறது இப்ப அவளுக்கு தெரிஞ்சிருச்சு. புத்த பிக்ஷு நாகநந்தியோட முகத்துக்கும் புலிகேசியோட முகத்துக்கும் இருந்த ஒற்றுமை தான் அது. ஆஹா, தெரிஞ்சது மர்மம். புலிகேசி சக்கரவர்த்தியும் புத்த பிக்ஷுவும் ஒருத்தரே தான். மகேந்திர பல்லவர் எப்படி மாறுவேஷம் போட்டுக்கிட்டு தேச யாத்திரை செய்யறது உண்டு அப்படின்னு சிவகாமி தெரிஞ்சிருக்கிறாளோ, அதே மாதிரி புலிகேசியும் மாறுவேஷம் போட்டுக்கிட்டு இப்படி எல்லாம் வர்றது இயற்கை தான் போல் இருக்கு. புத்த பிக்ஷு தன்னோட விருப்பத்தின்படி நடக்க சித்தமா இருக்கிறாரு. இந்த நினைவே அடிக்கடி சிவகாமிக்கு வந்து சிவகாமியோட பெருமிதத்தை இன்னும் தூபம் போட்டு வளர்த்துக்கிட்டே இருக்கு. அது மட்டும் இல்லாம தன்னுடைய பாதுகாப்பை பத்தி அவளுக்கு கவலையும் ஏற்படாமையே போச்சு. தன்னுடைய விருப்பத்திற்கு விரோதமா ஒன்னும் நடக்காதுன்னும் தனக்கு தீங்கு எதுவும் வராதுன்னு அவ தைரியம் அடைஞ்சிட்டா. இந்த நாட்கள்ல எல்லாம் சிவகாமி மாமல்லரை பத்தி நினைச்சாளா? நல்ல கேள்வி. அவளோட எல்லா விதமான அந்த மானசீக அனுபவங்களுக்கும் அடிப்படையில மாமல்லரோட நினைவு இருந்துகிட்டே தான் இருந்தது. ஆனா அந்த நினைவு அவ்வப்போது அப்படியே ஒரு விசித்திரமான ரூபங்களை எடுக்குது. அன்பு ஆத்திரமாச்சு, ஆத்திரம் துயரமாச்சு, துயரம் துவேஷமாச்சு, பழிவாங்கிற எண்ணத்தையும் உண்டாக்குச்சு. பல்லவ சாம்ராஜ்யத்தை ஆள பிறந்த மாமல்லரால பல்லவ நாட்டு பெண்களை சிறைப்பிடிக்கப்படாம காப்பாத்த முடியல. இந்த ஏழை சிற்பியோட பொண்ணால அவங்களை விடுதலை செய்ய முடிஞ்சுதே. இந்த செய்தியை சத்ருகணன் அவர்கிட்ட போய் சொல்லும் போது அவர் என்ன நினைப்பாரு? சந்தோஷப்படுவாரா இல்ல கோபம் கொள்வாரா? என்ன நினைச்சா இங்க யாருக்கு என்ன, கேவலம் சிற்பியோட பொண்ணுன்னு தானே அவர் என்ன அலட்சியம் செஞ்சுட்டு இருந்தாரு. அவரோட அப்பா என்ன அவமானப்படுத்தினதெல்லாம் பாத்துக்கிட்டு சும்மா இருந்தாருல்ல. உண்மையிலே என்கிட்ட அன்பு இருந்தா என்ன காட்டிலும் ராஜ்யத்தை பெருசா நினைச்சிருப்பாரா? மகேந்திர பல்லவர்கிட்ட தன்னோட எண்ணத்தை தைரியமா சொல்லி என்ன கல்யாணம் பண்ணிருக்க மாட்டாரு. அப்படி செஞ்சிருந்தா இந்த விபரீதம் எல்லாம் நடந்திருக்குமா? நல்லது, அவருக்கு ஒரு பாடம் கற்பிக்கிறேன். இதோ ஒரு மகா சக்கரவர்த்தி, பல்லவ ராஜ்யத்தை காட்டிலும் 3 மடங்கு பெரிய ராஜ்யத்தை உடையவர், நான் காலால இடுற பணியை தலையால செய்யறதுக்கு காத்திருக்கிறார். மாமல்லர் வந்து இதை பார்க்கட்டும். இப்படிப்பட்ட மகோன்னத பதவியை நான் எவ்வளவு துச்சமா கருதி அவரோட வர்றதுக்கு சித்தமா இருக்கிறேங்கிறதையும் அவர் நேர்ல தெரிஞ்சுக்கிட்டுமே. ஒருவேளை வராமே இருந்துட்டா? இந்த எண்ணம் வந்தோடனே சிவகாமியோட உடம்புல இருக்க ரத்தம் எல்லாம் ஒரு கணத்துல சுண்டி போய் அவளுடைய தேகம் வந்து ஒரு வெறும் தோல் கூட மாறிட்ட மாதிரி தோணுது. அப்படி ஒரு பயங்கர உணர்ச்சி அவளுக்குள்ள வருது. அடுத்த கணம் அவ திருப்பி தைரியம் அடைஞ்சிட்டா. வராம இருந்துருவாரா? ஒரு நாள் அப்படி செய்ய மாட்டார். அவ்வளோ கேவலமான மனுஷர் இல்ல. அவரோட அன்பும் அவ்வளவு மட்டமானது இல்ல. வேல் மேல ஆணையிட்டு சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்றுறதுக்காக வேணும் அவர் அவசியம் வருவார். ஒருவேளை அவர் வரலன்னா அப்படின்னு சிவகாமி அந்த நினைக்கிற எண்ணத்தை அப்படியே மனசை திடப்படுத்திட்டு அந்த எண்ணத்தை மாத்துறா, சிந்தனை பண்றா. திருப்பி வரலன்னா அதுக்கு என்ன அர்த்தம்? என்கிட்ட அவருக்கு உண்மையிலேயே அன்பு இல்லை, என்கிட்ட காதல் கொண்டதா அவர் சொன்னதெல்லாம் வெறும் நடிப்பு அப்படின்னு தானே அர்த்தம். ரொம்ப நல்லதா போச்சு. அன்பு இல்லாதவரை பிரிஞ்சு வந்ததற்காக நான் ஏன் வருத்தப்படணும்? எங்க அப்பா எனக்கு அளிச்ச அற்புதமான நாட்டிய கலை இருக்கு, விஸ்தாரமான வாதாபி ராஜ்யம் இருக்கு, அதுக்கு அப்பால ஹர்ஷவர்தனருடைய சாம்ராஜ்யமும் இருக்கு. அன்பில்லாத ஒரு மனுஷர்கிட்ட பிரேமை வச்சு ஏன் உருகி உருகி வழியணும்? நம்ம ஏன் நம்ம வாழ்க்கையை அழிச்சிக்கணும்? இப்படி சிவகாமி நினைக்கும் போதே உண்மையிலேயே அவரோட உள்ளம் வந்து அந்த அன்பில்லாத மனுஷரை குறிச்சு உருகி கரைஞ்சிக்கிட்டு தான் இருக்கு. சிச்சி, இது என்ன வீண் நினப்பு? அவர் மட்டும் வந்து என்னை அழைச்சிட்டு போலன்னா அப்புறம் அந்த உலக வாழ்க்கையில என்ன இருக்கு? எதுக்காக வாழணும்? நாட்டியமாவது கலையாவது மண்ணாங்கட்டியாவது? ச்சே, வீணா என்ன நானே ஏமாத்திக்கிறதுல என்ன பிரயோஜனம்? சலுக்கர்கிட்ட சிறைப்பட்டு நான் உயிர் வாழ்ந்துட்டு இருக்கிறது அவருக்காகத்தான். வழியில பயங்கரமான அட்டூழியங்கள் எல்லாம் பார்த்துக்கிட்டு நான் வாதாபிக்கு போறதும் அவருக்காகத்தான். அவர் வந்து இந்த பாதக சலுக்கர்களை பழி வாங்கி என்னை மீட்டுக்கிட்டு போவாருங்கிற நம்பிக்கையினாலதான், அவரோட அன்புக்காகத்தான் நான் உயிர் வாழ்றேன். அவரோட கௌரவத்தை பாதுகாக்கவே நான் வாதாபிக்கு போறேன். அவர் என்ன மறுத்துட்டா நல்லது, அப்புறம் அந்த உயிரை மாய்ச்சிக்கிறதுக்கு எத்தனை நேரம் ஆயிடும்? சிவகாமி நாட்டியம் ஆடும்போது சில பாடல்களுக்கு அபிநயம் பிடிக்கிறதுக்கு முன்னாடி மின்னல் மின்னும் நேரத்துல உணர்ச்சிகளையும் முகம் பாவங்களையும் மாத்திக்க வேணும்ல. பார்க்கிறவங்க எல்லாம் அந்த மாறுதல்களை தொடர்ந்து கவனிக்கிறது கூட அசாத்தியமாயிடும். அவ்வளவு வேக வேகமா மாத்துவா. இப்போ சிவகாமியோட உள்ளம் கூட உண்மையாவே அந்த மாதிரி மின்னல் வேகத்துலதான் உணர்ச்சி மாறுதல்களை அப்படியே அனுபவிச்சுக்கிட்டே இருந்தது. நல்லது பொல்லாதது எல்லாத்தையும் மாறி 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 யோசிச்சு பாக்குது அவ மனசு. பல்லவ நாட்டு பெண்களை விடுதலை செஞ்ச அப்புறம் கூட வடபெண்ண நதிக்கரை போய் சேர்ற வரைக்கும் புலிகேசி சக்கரவர்த்தி அவர் இருந்த பக்கம் வரவே இல்லை. புலிகேசியோட இந்த புத்த பிக்ஷு தான் அப்படிங்கிற ரகசியம் தெரிஞ்சிட போதோ அப்படிங்கிற தயக்கத்தினாலதான் அவர் தன்கிட்ட வரலன்னு சிவகாமி நினைக்கிறா. அது தனக்கு தெரிஞ்சிருக்கிறதா அந்த பிரயாணத்து போது காட்டிக்கொள்ள கூடாதுன்னு தீர்மானம் பண்றா. வடபெண்ண நதிக்கு அந்த கரையில முன்னதாவே அந்த வாதாபி சைன்யத்தோட பெரும் பகுதி அங்க போய் தங்கி இருந்தது. அந்த சைன்யத்தோட பின்னாடி வந்த அந்த புலிகேசியோட வந்த சின்ன சைன்யமும் ஒண்ணு சேர்ந்து அன்னைக்கு ராத்திரி சிவகாமி ஒரு அதிசயமான கனவு காண்றா. ஆனா அது கனவா நனவாங்கிறது அவளுக்கு ரொம்ப நாள் வரைக்கும் சந்தேகமாவே இருந்துகிட்டு இருந்தது. கனவா இருந்தாலும் நனவா இருந்தாலும் அதுல கண்டதும் கேட்டதும் அவளோட உள்ளத்துல புதுசா பல சந்தேகங்களையும் கவலைகளையும் கிளப்பி விடுறதுக்கு ஏதுவா இருந்துச்சு. வாதாபி சைன்யம் தண்டு இறங்கி இருந்த இடத்துக்கு கொஞ்ச தூரத்துல சிவகாமியோட பல்லக்கு இறக்கப்பட்டுச்சு. பிரதேசம் இயற்கை அழகு பொருந்தியதாயும் ஒரு மாதிரி நிசப்தமாவும் இருந்தது. பூரணச்சந்திரன் வானத்திலையும் பூமியிலையும் பால் நிலவை அப்படியே பொழிஞ்சுக்கிட்டு இருக்கான். இனிமையான இளங்காத்து அப்படியே வீசிக்கிட்டு இருக்கு. நீண்ட பிரயாணத்தினால ரொம்ப களைப்பா இருந்த சிவகாமி ஒரு மரத்துக்கடியில போய் படுத்துக்கிட்டா. அவளோட கண்கள் தானா அப்படியே மூடிக்கிச்சு. கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் நித்ரா தேவியோட வயப்பட்டு ஆழ்ந்த தூக்கத்துக்கு போயிட்டா. ஏதோ பேச்சு குரல் கேட்டு உறக்கம் கொஞ்சம் கலையுது. ஆனா கண் இமைகள் திறக்க முடியல. ஆனா கூட யார் பேசுறாங்கன்னு தெரிஞ்சுக்கிற ஆவல் அதிகமா இருக்குது. ரொம்ப முயற்சி பண்ணி அந்த கண்களை இதுவா திறந்து பாக்குறா. எதுக்கு நிலவு வெளிச்சத்துல அவ கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத அதிசயமான காட்சி ஒண்ணு தென்பட்டது.
புலிகேசி சக்கரவர்த்தியும் புத்த பிக்ஷுவும் பக்கத்துல பக்கத்துல நின்றுட்டு இருக்கிறாங்க. ஒரே உயரம், ஒரே உருவம், ஒரே மாதிரியான முகத்தோட தோற்றம், மூக்கோட அமைப்பு, கண்ணு, புருவம் எல்லாம் ஒரே. உடையில மட்டும்தான் வித்தியாசம். ஒருவர் சக்கரவர்த்திக்கு கிரீடம் அதெல்லாம் போட்டிருக்கிறாரு, இன்னொருத்தர் மொட்டை தலையோடையும் காவி வஸ்திரத்தோடையும் இருக்கிறார். இதை பார்த்து சிவகாமி தன் மனசுக்குள்ள, இது என்ன, புலிகேசியும் புத்த பிக்ஷுவும் ஒருத்தர் தானே, இங்கே தனித்தனியா நிக்கிறாங்களே, ஆனா இது உண்மையான காட்சி இல்ல, நம்ம கனவு காண்றோம், கனவுலதான் இந்த மாதிரி பிரம்ம நமக்கு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு நினைக்கிறா. திருப்பி கண்ணிமைகளை மூடிக்கிறா. கண்கள் மூடிக்கிட்டப்போ காதுகள் திறந்திருக்கு. பின்னாடியே அந்த நடக்கிற அந்த பேச்சுவார்த்தைகள் அவரோட காதுல விழுது. அண்ணா, நீ சொல்றது இந்த பொண்ணு தானே? இவதான் சிவகாமியா? ஆமா, இவதான் சிவகாமி. எனக்கு நீ எழுதின ஓலையில காஞ்சி சுந்தரியை நீ எடுத்துக்கோ, சிவகாமி எனக்கு கொடுத்துருன்னு எழுதியிருந்தியே, அது இந்த பொண்ணை பத்தி தானே? ஆமா தம்பி, ஆமா. அப்படி இவகிட்ட நீ என்ன அழக கண்டியோ அதுதான் எனக்கு தெரியல. இவளை விட எத்தனையோ சுந்தரமான அழகான பொண்ணுங்களை நம்ம வாதாபியில நான் பார்த்திருக்கிறேன். இவ நாட்டியம் ஆடும்போது பார்க்கணும், அப்போ வேறு விதமா சொல்வேன். அதையும் மகேந்திர பல்லவனோட சபையில பார்த்தேனே, அப்படி ஒண்ணும் அதிசயமா எனக்கு தெரியலையே. உனக்கு தெரிஞ்சிருக்காது, கலை கண்களோட பாக்குறவங்களுக்கு தான் தெரியும். அஜந்தா சித்திரங்களை பார்த்து இது என்ன அதிசயம்னு சொன்னவன்ல நீ போட்டோம், நம்ம வம்சத்துக்கு நீ ஒருவன் கலை கண்ணோட இருக்கியே, அது போறோம். இந்த தென்னாட்டு படையெடுப்புல நமக்கு எல்லாம் ஒன்னும் பெரிய வெற்றியெல்லாம் கிடைக்கல, ஏதோ உன்னுடைய மன விருப்பமாவது நிறைவேறிச்சே, அந்த வரையில எனக்கு திருப்தி தான் அப்படின்னு புலிகேசி சொல்றாரு. தம்பி, இவளை நீ சர்வ ஜாக்கிரதையா பாத்துக்கணும், நான் திரும்பி வர்ற வரைக்கும் இவளுக்கு ஒரு குறைவும் நடக்கக்கூடாது. இது என்ன இப்படி கவலைப்படுறியா அண்ணா? நான் இவளுக்காக கவலைப்படல, இவகிட்ட இருக்கிற கலைக்காக தான் கவலைப்படுறேன். அந்த தெய்வ கலைக்கு எந்த ஒரு குறையும் வந்துடக்கூடாதுன்னு தான் கவலைப்படுறேன். நல்ல கலை, நல்ல கவலை. என்ன கேட்டா என்ன சொல்லுவேன் தெரியுமா? மகேந்திர பல்லவன் கிட்ட சொன்னதுதான் உனக்கு சொல்லுவேன். மகேந்திர பல்லவன்ட்ட நீ என்ன சொன்ன தம்பி? இந்த அற்பர்களுக்கு இவ்வளவு மரியாதை என்ன? எங்க நாட்டுல நான் சாட்டையில அடிச்சு நடனமாட சொல்லுவோன்னு சொன்னேன். பாத்தியா, உன்னை நம்பி இவளை நான் எப்படி ஒப்பு வச்சுட்டு போறது? நான் வேங்கிபுரத்துக்கு போல போ. இல்லன்னா இல்ல, ஏதோ விளையாட்டுக்காக சொன்னது உண்மையா எடுத்துக்காத. உன் விருப்பத்துக்கு மாறா நான் எந்த காரியத்தையாவது செஞ்சிருக்கேனா? இவரோட மனசு கோணாம எல்லா ஏற்பாடையும் செஞ்சு வைக்கிறேன், நீ கவலை இல்லாம போயிட்டு வா. இத்தோட அந்த பேச்சுவார்த்தை முடிஞ்சிட்டதா தோணுது. சிவகாமி மறுபடியும் நினைவே இல்லாத உலகத்துல அப்படியே ஆழ்ந்துட்டா. மறுநாள் பொழுது விடிஞ்சு சிவகாமி கண் விழிச்சு எழுந்து பார்க்கும்போது அவ முன்னாடி கண்ட அந்த கனவு காட்சி, அந்த பேச்சுவார்த்தை எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா அவளுக்கு ஞாபகம் வருது. அதெல்லாம் கனவு தானா, ஒருவேளை உண்மையான நிகழ்ச்சியாங்கிற சந்தேகமும் அவ மனசுல எழுது. ரொம்ப நேரம் சிந்திச்சு கனவாதான் இருக்கணும் அப்படிங்கிற முடிவுக்கு வரா. அப்படி ஒரே வித உருவமுள்ள ரெண்டு பேர் இருக்க முடியாது. இருந்தாலும் ஒருத்தர் பிக்ஷுவாகவும் ஒருத்தர் சக்கரவர்த்தியாகவும் இருக்க முடியாது. அவங்க தனக்கு எதுக்க வந்து நின்று அந்த மாதிரி எல்லாம் பேசுறது ஒரு நாளும் நடந்திருக்க முடியாது. தன்னுடைய பிரம்மை அப்படிங்கிற அந்த இதுலதான் இதெல்லாம் நடந்திருக்கணும், கற்பனையில தான் இதெல்லாம் நடந்திருக்கணும் அப்படின்னு முடிவு பண்றா. மூர்க்க புலிகேசிக்கிட்ட ஒரு பக்கத்துல கலைப்பற்றும் இருக்கும் அதிசயத்தை நினைச்சு தான் அடிக்கடி நினைச்சுக்கிட்டே இருந்தோம்ல, அது காரணமா தான் ஒரே மாதிரி ரெண்டு உருவங்கள் தன்னோட கனவுல தோன்றி அந்த மாதிரியான பேச்சுவார்த்தை நடத்தி இருக்கணும் அப்படின்னு முடிவு பண்றா. புலிகேசியும் புக்த பிக்ஷும் உண்மையிலேயே ஒருவர் தான் அப்படின்னு சிவகாமி தீர்மானம் பண்ணிக்கிட்ட போது கூட அந்த கனவோட காரணமா அவ உள்ளம் ரொம்ப கலக்கமும் கவலையும் அடைஞ்சு போச்சு. இப்போ மேற்கொண்டு என்ன நடக்கும்? புலிகேசியும் புக்தபிக்ஷுவும் வேற வேறன்னு நமக்கு தெரியும். சிவகாமிக்கு அது புரியுற நாள் சீக்கிரம் வருமா? புரியும் போது காலம் கடந்து போயிருக்குமா? என்னெல்லாம் விபரீதங்கள் இல்ல என்னெல்லாம் நன்மைகள் சிவகாமிக்கு நடக்க போகுது மேற்கொண்டு? இத்தனைக்கு நடுவுல மாமல்லரோட அந்த வீரமும் மாமல்லருடைய காதலும் சிவகாமிக்கு முன்னும் புலிகேசிக்கு முன்னும் ஜெயிச்சதா இல்லையா? இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா அடுத்தடுத்த பரபரப்பான அத்தியாயங்கள் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. தவறாமல் கேளுங்கள். செவி இன்பத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கும் செவி இன்பத்தை ரெக்கமெண்ட் பண்ணுங்க. Seviyinbam வளருவதற்கு உங்களது மேலான ஆதரவை தொடர்ந்து கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். அடுத்த அத்தியாயத்தில் சந்திக்கும் வரை கொஞ்சம் காத்திருக்கணும். நன்றி.